எங்களுக்கு தரப்பட்டிருக்கக்கூடிய மார்க்கம் மிக நேர்த்தியான ஒரு மார்க்கம், ஒரு அடிப்படையான மார்க்கம். எல்லா காலங்களுக்கும் எல்லா மனிதர்களின் மூலமாக பின்பற்ற முடியுமான ஒரு அழகான மார்க்கத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான். எங்களுடைய இந்த மார்க்கத்தின் அடிப்படை மூல பொருளாக, அடிப்படையாக அல்லாஹ் ரப்பல் இஸ்ஸத் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய கலாமை, குர்ஆனை அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான். குர்ஆனிலே சொல்லப்பட்டிருக்கும் சூசகமான விடயங்களை தெளிவுபடுத்துவதற்காக ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் நபியாக அனுப்பி அவர்களுடைய வார்த்தைகளின் மூலம் குர்ஆனுடைய ஆயத்துக்களை அல்லாஹ் எங்களுக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நாம் பின்பற்றுகின்ற எங்களுடைய இந்த மார்க்கத்தின் அடிப்படை அல் குர்ஆனும் ஹதீஸும். உலகத்திலே யாரும் இதை மறுக்க மாட்டார்கள். குர்ஆனை எல்லா மனிதர்களும் ஏற்றுக்கொள்வார்கள். குர்ஆன் தான் எங்களுடைய ஒரு சட்ட யாப்பு, துஸ்தூர் அல்லி உம்மா, இந்த உம்மத்துடைய சட்ட கோவை என்பது குர்ஆன். குர்ஆன் தான் எங்களுடைய மன்ஹஜ். லிகுல்லி உம்மத்தின் ஜஅல்னா மின்கும் ஷிர்அத்தன் வ மின்ஹாஜா. உலகத்திலே தோன்றிய, உலகத்திலே வந்த எல்லா சமூகத்தினர்களுக்கும் அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் சுப்ஹானஹு வ தஆலா இரண்டு விடயங்களை ஆக்கி வைத்திருந்தான். ஒன்று ஷரீஅத், அந்தந்த நபிமார்கள், அந்த நபிமார்களுக்கு கீழால் இருக்கும் சமூகத்தினர்களுக்கு அவர்களுடைய மார்க்கத்தை, ஷரீஅத்தை அவர்கள் சொன்னார்கள். ஷரீஅத்திலே அடிப்படையாக மன்ஹஜை அல்லாஹ் அவர்களுக்கு ஏற்படுத்தினான். ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம், ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம், ஹதரத் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் போன்ற அந்த நபிமார்களுக்கு சிலபஸாக, மன்ஹஜாக அவர்களுக்கு அல்லாஹ் வேதங்களை கொடுத்தான். அந்த வேதங்களை கொடுத்து அந்த வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கும் காரியங்களை மாத்திரம்தான் பின்பற்றும் படியும் அல்லாஹ் அவர்களுக்கு ஏவினான். சையதுனா தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் ஜபூருடைய வேதத்தை கொடுத்தான். யா தாவூத் இன்னா ஜஅல்நாக ஹலீஃபத்தன் ஃபில் அர்த், ஏ தாவூதே, உங்களை நாம் உலகத்திலே ஹலீஃபாவாக, ஒரு பிரதிநிதியாக அனுப்பியிருக்கிறோம். வத்தபி மா உன்சில இலைக மின் ரப்பிக், உங்களுக்கு நான் இறக்கிய ஜபூரிலே என்ன விடயங்களை சொல்லியிருக்கிறேனோ அவைகளை நீங்கள் பின்பற்ற வேண்டும். வலா தத்தபிஉல் ஹவா ஃபயுதில்லக அன் சபீலில்லாஹ், நீங்கள் ஜபூரிலே சொல்லப்பட்டிருக்கும் விடயங்களுக்கு மாற்றமாக மனோ இச்சையை பின்பற்றுவீர்கள் என்றால் நீங்கள் வழிகட்டு போவீர்கள். ஃபயுதில்லக அன் சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையை விட்டும் நீங்கள் வழி தவறி போவீர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு கட்டளையிட்டான். ஹஜ்ரத் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அல்லாஹ் ஒரு ஷரீஅத்தை கொடுத்தான். சும்ம ஜஅல்நாக அலா ஷரீஅத்தின் மினல் அம்ரி ஃபத்தபிஅஹா. நபியே, உங்களுக்கும் ஒரு ஷரீஅத்தை தந்திருக்கிறேன், ஒரு மார்க்கத்தை தந்திருக்கிறேன், அந்த மார்க்கத்தை நீங்கள் பின்பற்றுங்கள், மனோ இச்சையை பின்பற்றாதீர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் சுப்ஹானஹு வ தஆலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் வழிகாட்டினான்.